ஈரோட்டில் வெளுத்து வாங்கிய கனமழையினால் சாலைகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடிய நிலையில் வாகனங்கள் வெள்ளத்தில் மிதந்தபடி சென்றன. தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மக்புல் அகமது வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மக்புல் அகமது, இந்த மழை நீரை தேங்கியிருக்கக்கூடிய மழை நீரை அகற்ற என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு, வாகன ஓட்டிகள் என்னென்ன சிரமங்களை சந்திச்சுட்டு வராங்க, என்ன கருத்து தெரிவிக்கிறாங்க, விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். ஈரோட்டில் இன்று காலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. அவ்வப்போது சிறு சிறு தூறல்கள் வந்த வண்ணம் இருந்தன. தொடர்ந்து மாலை 4 மணி அளவுல பலத்த காற்றுடன் கனமழை வெளுத்து வாங்கிய தொடங்கியது. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் வெள்ளமென பெருக்கெடுத்து ஓடியது. குறிப்பாக சம்பத் நகர் இருந்து சிந்தாமணி பெட்ரோல் பங்கை மழை வெள்ளம் சூழ்ந்து நிற்கிறது. இதனால பெட்ரோல் பங்குக்கு வரும் வாகனங்கள் பெட்ரோல் மற்றும் டீசலை ஊற்ற முடியாமல் பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் திகைத்து நிற்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்ம நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் சம்பத் நகர், வீரப்பஞ்சத்திரம், மரப்பாலம், இடையங்காட்டு வலசு, காளைமாடு சிலை, ரயில் நிலைய சந்திப்பு உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல மழை நீர் தேங்கி நிற்கிறது. இதனால 2 மற்றும் 4 சக்கர வாகனங்கள் வெள்ளத்தில் மிதந்தபடி செல்லக்கூடிய அந்த காட்சிகளும் நம்ம நேரடியாகவே பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் சின்ன மார்க்கெட், சாஸ்திரி நகர் உள்ளிட்ட ஒரு சில இடங்களில் மர கிளைகள் எல்லாம் முறிந்து இருந்ததால் போக்குவரத்தும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக ஈரோடு மாநகர மக்கள் மகிழ்ச்சி அடைந்தாலும் கூட 2 மற்றும் 4 சக்கர வாகனங்கள்ல ஊர்ந்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேலும் ஈரோடு மாநகர பகுதிகளில் மழை நீரை அகற்றும் பணியில மாநகராட்சி ஊழியர்களும் அதே போல மாவட்ட நிர்வாகமும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வர்றாங்க அருணேஷ்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி மக்புல் அகமது.